தந்தை, மைந்தன், தூயாவியரின் திருப்பெயராலே ஆமென். ஜெபம் செய்வோம். வாரும் தூயாவியானவரே, வந்து எங்கள் மத்தியிலே பிரசன்னராயிருந்து ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளின் வழியாய் உம்மை நாங்கள் காண, உம்முடைய மெல்லிய சத்தத்தை நாங்கள் கேட்க, உணர்வுள்ள இருதயத்தோடு இந்த தவக்காலத்தில் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு பெலன் தாரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமென். அமருங்கள். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற அன்பின் திருப்பெயரால் காலைதோறும் புதிது தியான வேளையில ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளும்படியாய் காத்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் யாவரையும், நேரலையில இந்த தியான வேளையில பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அன்பானவர்களே, இன்று ஒரு புதிய செய்தி தொடரை நாம் கேட்கப் போகிறோம். காலைதோறும் புதிது முதல் பகுதியில அத்திமரத்தை குறித்த 4 செய்திகளை நாம் கேட்டோம். கடந்த வாரத்தில் நிராகரிக்கப்பட்ட ஊழியக்காரருடைய ஜெபங்கள் என்ற வரிசையில் 6 ஊழியக்காரருடைய ஜெபங்களை குறித்து நாம் கற்றுக்கொண்டோம். இந்த வாரத்தில் ஒரு புதிய தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க போகிறோம். God shows the distinction. வித்தியாசத்தை காட்டுகிற கடவுள். God shows the distinction. வித்தியாசத்தை காட்டுகிற கடவுள். எஸ்டேட் பகுதியில் பிறந்து வளர்ந்தவர்கள், தேயிலை தோட்டத்திலே பணி செய்தவர்கள், அவர்களுக்கு ஒரு சிறந்த உண்மை தெரியும். என்னவென்றால், தேயிலை பறித்து அதை ஃபேக்டரியில கொடுத்து அதை நாம் பயன்படுத்துகிற தேயிலை தூளாக நாம் பயன்படுத்துகிற வரையிலும் it is a process. அது ஒரு தொடர் பணி. அந்த தொடர் பணியில இலையை பறிப்பாங்க, எடை போடுவாங்க, அதை உலர்த்துவாங்க, அரைப்பாங்க. அரைச்சதுக்கு பிறகு அதை என்ன செய்வாங்க? தரம் பிரிப்பார்கள். இலையை போடும்போதே தரத்தையும் பிரிப்பாங்க. அதன் பிறகு தேயிலை தூள் ஆயத்தமானதுக்கு பிறகு அந்த எஸ்டேட்ல, அந்த ஃபேக்டரியில டீ மேக்கர் என்று ஒருத்தர் இருப்பார். அவருடைய அறையில அந்த டீ எல்லாம் கொண்டு வரப்படும். ஒவ்வொரு டீ தூளையும் அவர் என்ன செய்வாரு? சுடுதண்ணியில் அப்படி கலக்கி அதை டேஸ்ட் பண்ணுவார். நாம குடிக்கிற மாதிரி அப்படி வாயில வச்சுட்டு அப்படி சிப்பெல்லாம் பண்ண மாட்டார். அந்த டம்ளர், அந்த சின்ன குட்டியா ஒரு கப் இருக்கும், அந்த கப்பை வாங்கி உறிஞ்சுவார். அந்த சத்தம் கேட்கும் நமக்கு, அப்படியே உறிஞ்சுவார். உறிஞ்சி இந்த தொண்டை இருக்கு இல்லையா, அங்க போய் அந்த டீ வந்து அங்க இருக்கும், நிற்கும். அங்க கிருகிரு அப்படின்னு பண்ணுவார். பண்ணிட்டு அவர் தான் என்ன செய்வாரு? தரம் பிரிப்பார். இது கிரேடு 1, இது கிரேடு 2, இது கிரேடு 3, இது கிரேடு 4, இது டஸ்ட். இப்படி பிரிப்பாங்க. டீ மேக்கருக்குரிய மிக முக்கியமான வேலை அதுதான். அவர் தான் தரம் பிரிப்பார். பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம், பிள்ளைகள் படிக்கிறார்கள். இன்ஜினியரிங் காலேஜில் அல்லது மற்ற கல்லூரிகளில் இடம் கிடைக்க வேண்டுமானால் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறோம். அந்த தேர்வில் முடிவுகள் வரும். அதுல வித்தியாசங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? 5 மார்க் 10 மார்க் வித்தியாசம் எல்லாம் கிடையாது. 0.5, 0.25 இல்லையா? மைக்ரோ டிஃபரன்ஸ், மிக மிக நுண்ணிய வித்தியாசத்துல அந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? உயர்வை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், இடங்களை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இதை அப்படியே கடவுளிடத்துல நாம் பார்க்க முடியும். கர்த்தர் என்ன செய்கிறார்? இந்த உலகத்துல கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகள் யார்? கர்த்தருக்கு பயப்படாத பிள்ளைகள் யார்? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் யார்? கர்த்தருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள் யார்? கர்த்தருக்கு உகந்தவன் யார்? கர்த்தர் வெறுக்கிற மனிதன் யார்? இப்படித்தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? தரம் பிரிக்கிறார். வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுகிறார். ஒரே வசனத்தை தலைப்பு வசனமாக உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மல்கியா 3:18. அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும், தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். ரொம்ப தெளிவா மல்கியா தீர்க்கதரிசி கற்றுக் கொடுக்கிறார். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும், தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் நீங்கள் காண்பீர்கள் என்று மல்கியாவின் மூலமாய் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இதை, இந்த வசனத்தை மையமாக வைத்துக் கொண்டு இந்த வாரத்தில் தொடர் செய்தியை நாம் கேட்க போகிறோம். இன்று முதல் நாளில கடவுளுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் என்பதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 8ஆம் அதிகாரத்தில் இருந்து இந்த காலை வேளையில நாம் இணைந்து என்ன செய்ய போகிறோம்? கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த பகுதியில ஆரம்ப கால ஊழியத்தை பற்றிய ஒரு முகவுரை இருக்கிறது இல்லையா?
துவக்க கால கிறிஸ்தவ ஊழியத்தை தங்கள் தோள்களின் மேலே ஏற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவருடைய சீடர்கள். அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிறிஸ்டியன்ஸ். அவங்க தான் முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள். அதன் பிறகு சில காலம் போகும்போது அடுத்த தலைமுறை என்ன செய்து உருவாகிறது. அப்படி உருவான திருச்சபையை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்தில் நாம பார்க்கிறோம். அது முதல் கிறிஸ்தவ திருச்சபை. அந்த திருச்சபையில ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனை வருகிற போது அதை தீர்வு காண்பதற்கு 7 பேர் கொண்ட ஒரு குழு ஏற்படுத்தப்படுகிறது. அந்த 7 பேர் கொண்ட ஒரு குழுவில ஒரு மனிதன் தான் பிலிப்பு என்கிற ஒரு மனிதன். அவனது திருச்சபையில வந்து சேரும்போது அவர் யார்? ஊழியக்காரன் எல்லாம் கிடையாது. He was just a believer. அந்த சபையில அவர் ஒரு ஊழியக்காரர், அவ்வளவுதான். ஆனா ஒரு விசுவாசியா ஆண்டவரை ஏற்று ரட்சிக்கப்பட்டவனாய் சபையில இருக்கிற அந்த மனிதனுக்குள்ள சிறப்பான குணங்கள் இருக்கிறதை கர்த்தர் காண்கிறார். There is a special quality within Philip. பிலிப்புக்குள்ளே ஒரு சிறப்புக்குரிய ஒரு தன்மை, ஒரு தகுதி இருந்ததை கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் பார்த்துதான் அந்த சபையில் ஒரு பிரச்சனை வருகிற போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? இதை நாங்க பார்க்க முடியாது. சீடர்கள் சொல்லுகிறார்கள், நாங்க பந்தி விசாரிப்பு செய்வது எங்க வேலை இல்லை, கர்த்தருடைய வசனத்தை போதிப்பது தான் எங்களுடைய வேலை. உங்களுக்குள்ளேயே 7 பேரை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரிந்தெடுக்கும் போது ஸ்தேவானோடு கூட சேர்ந்து பிலிப்புவும் என்ன செய்யப்படுகிறார்? இந்த பணிக்காக தெரிவு செய்யப்படுகிறார். இவர் யார்? இப்ப முதல்ல உள்ள வரும்போது ஒரு சாதாரண விசுவாசி. ஒரு சாதாரண விசுவாசியா இருந்தவருக்கு இப்ப என்ன பொறுப்பு கொடுக்கப்படுகிறது? பந்தி விசாரிப்பு செய்வது. பந்தி விசாரிப்பு செய்தார்னா அந்த சபையில இருக்கிற கிரேக்க விதவைகள், ஏழை மக்களுக்கு அவர்கள் சபையின் மூலமாய் சரியான உதவிகள் கிடைக்கிறதா? பேரர் இல்லையா? பந்தி விசாரிப்புக்காரன் என்றால் பேரர். அவங்களுக்கு என்ன தேவையோ, என்ன கேட்கிறாங்களோ அதை செய்து கொடுக்க வேண்டிய வேலை. இந்த வேலையை தான் பிலிப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த பிலிப்பு கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிறதை கர்த்தர் கண்டார். இந்த வேலையை செய்கிற போது கர்த்தருடைய காரியங்களில தன்னை ஜாக்கிரதையாய் வளர்த்து கொள்ளுகிறார். ஏனோ தானோன்னு இல்லை, ஏதோ கோயிலுக்கு வரோம், ஆராதனை அட்டன் பண்றோம், போறோம், பந்தி விசாரிப்பு வேலைன்னு கொடுத்துருக்காங்க, நான் போறேன், சாப்பாடை போடுறேன், அல்லது விசாரிக்கிறேன், போறேன் அப்படின்னு நினைக்கல.
God has a special purpose on me. என் வாழ்க்கையில கர்த்தர் என் பேரில ஒரு சிறப்பான நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் ஆவியில நான் வளருவது அவசியம் என்பதை உணர்ந்து கொண்டு அப்போஸ்தலருடைய போதனையில தன்னை என்ன செய்கிறான்? வளர்த்து கொண்டே வருகிறான், இல்லையா? நேற்றைய தினத்திலே செய்தியை கேட்கிற போது ரெண்டு விதமான வளர்ச்சி இருக்கிறது விசுவாசிகளுக்குள்ள, இல்லையா? ஒன்று, சபைக்கு வளருக வந்து திருச்சபையின் வளர்ச்சியில நாம் சேர்ந்து வளருகிறோம், அந்த வளர்ச்சி தேவை. அடுத்தது தனிப்பட்ட வாழ்க்கையில personal growth, personal spiritual growth is more important, இல்லையா? தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி ஒவ்வொரு விசுவாசிக்கும் ரொம்ப அவசியம். கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டா இனி பைபிள் வாசிக்க வேணாம், ஜெபம் பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு விசுவாசி நினைச்சாருன்னா அவர் என்னவே செய்ய முடியாது, விசுவாசத்துல வளரவே முடியாது. ஆக இந்த மனிதன் தனக்கு கிடைக்கப்பட்ட இடத்துல, தனக்கு கிடைக்கப்பட்ட பொறுப்புல, வேலைகளில் எல்லாம் தன்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன செய்கிறார்? வளர்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு தருணம் வருகிறது, கிறிஸ்தவ சபை மக்களுக்கு, விசுவாசிகளுக்கு உபத்திரவம். வீடு பூந்து அடிக்கிறாங்க, வீடு பூந்து எரிக்கிறாங்க, வீடு பூந்து கொள்ளையடிக்கிறாங்க, இனி எருசலேமிலே வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது சீடர்கள் எல்லாம் சிதறடிக்கப்படுகிறார்கள், விரட்டப்படுறாங்க எருசலேமை விட்டு. அப்படி விரட்டப்படும் போது இந்த மனிதன் பிலிப்பு எருசலேமை விட்டு விட்டு சமாரியாவுக்கு வருகிறார். கர்த்தருடைய வார்த்தையை ருசி பார்த்தவர்கள், இல்லையா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்த்தவர்கள் என்ன செய்ய முடியாது? சும்மா இருக்க முடியாது, இல்லையா? அவங்களால சும்மா இருக்க முடியாது. என்ன செய்யணும்? இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் என்று சொல்லி எல்லாருக்கும் ஏதாவது விதத்தில் என்ன செய்யணும்? சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். In the beginning he was just a believer. After that he was a bearer. Now God is elevating him as an evangelist. இப்ப கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த சமாரியா பட்டணத்துல இந்த பிலிப்புவை ஊழியக்காரனாக, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிற நற்செய்தியாளனாக, சுவிசேஷனாக ஆண்டவர் இப்பொழுது பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். அதோடு நிறுத்தல, ஒரு விசுவாசியாய் தன் வாழ்க்கையை துவங்கினவனுக்கு இப்பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? அற்புத வரங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். ஊழியத்துக்கு உதவிகரமாய் இருப்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அற்புதங்களை, அடையாளங்களை செய்கிற கிருபையை ஆண்டவர் கொடுக்கிறார். இப்ப வல்லமையா கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறார்.
அவர் பேசுகிற போது அங்கே பிசாசுகள் நடுங்குகிறது, வியாதியா இருந்தவர்கள் வந்து சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இந்த பிலிப்பு என்கிற ஒரு மனிதனின் நிமித்தம் சமாரியா பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று 8வது வசனம், 8ஆம் அதிகாரம் 8வது வசனம் அப்படித்தான் முடிகிறது. அதன் பிறகு இந்த பிலிப்புவினுடைய ஊழியத்துல பிலிப்பு செய்த ஊழியத்தை பற்றி ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் கிறிஸ்துவனுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கம் பண்ணுகிறான். நான் அதை செய்தேன், நாங்க இதை செய்தோம், நாங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவர் பேர் வந்து reverend doctor, most reverend doctor, அப்போஸ்தலன். என்ன கிடையாது, எந்த ஐடென்டிட்டியும் கிடையாது. அவருக்கு என்னதான் பேரு? பிலிப்பு, அவ்வளவுதான். கர்த்தர் அந்த மனிதனை ஆண்டவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். தன் வாய்க்கு வந்ததையெல்லாம் தான் நினைச்சதையெல்லாம் என்ன செய்யல, அவர் பிரசங்கம் பண்ணல. என்ன பிரசங்கம் பண்ணுகிறார்? கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு ஏற்றவைகளை பிரசங்கம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துடைய நாமத்துக்கு எது புகழ்ச்சியை கொடுக்குமோ அவைகளை பற்றி தான் பேசுகிறார். அவர் சொந்த கருத்துல என்ன செய்யல, கதை சொல்லிட்டு போகல, இல்லையா? இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களுடைய செய்திகளை நம்மளால ஜீரணிக்கவே முடிய மாட்டேங்குது. தங்களுடைய வாய்க்கு தோன்றினதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாங்க, இல்லையா? மிகுந்த ஜாக்கிரதையோடு கர்த்தருடைய வசனத்தை நாம் கேட்க அழைக்கப்படுகிறோம். சத்தியத்தை கேட்கும் போதும் பிரித்து அறிந்து சத்தியத்தை கேட்கணும். போறவங்க சொல்றதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, காதுல போட்டுட்டு இவர் இப்படி சொல்றாரு, அவர் இப்படி சொல்றாரு. வேதம் என்ன சொல்லுது, கர்த்தர் என்ன சொல்லுகிறார், இதைத்தான் விசுவாசி நம்பணும். அது ஊழிய ஐயரா இருந்தாலும் சரி, நற்செய்தியாளர் யாரா இருந்தாலும் சரி, நாங்க தப்பா போதித்தால் நீங்க சொல்லணும், இல்ல பைபிள் இப்படி சொல்லல, கர்த்தருடைய வசனம் இப்படித்தான் சொல்லுகிறது. இதுதான் வளர்ச்சி. இப்படி கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறான். ஆகையினாலே ஏராளமான மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். அப்ப அந்த சமாரியாவில ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் பேர் சீமோன். அவனுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி இருக்கு. அந்த ஆவியை வச்சு என்ன செய்கிறான், தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிட்டு மந்திரங்களை செய்து தந்திரங்களை செய்து காசு பார்த்துக்கிட்டு இருக்கிறார், இல்லையா? வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. அவனுக்கு அந்த ஊர்ல பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இப்ப இந்த மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறார். கேட்டுட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்கிறார். அடுத்து கர்த்தர் மேல் அவருடைய விசுவாசம் இல்ல, எது மேல விசுவாசம் இருக்கு? பிலிப்பு செய்த அற்புதங்களையும் அடையாளங்களை கண்டு அவர் என்ன செய்யறாரு? பிரமிக்கிறார், இல்லையா? இதுதான் ஒரு விசுவாச வாழ்க்கையில அற்புத அடையாளங்களை மட்டும் நம்பி கிறிஸ்துவை பின்பற்றினால் நம்ம என்ன ஆயிருவோம்? விழுந்து போயிருவோம் இல்லையா? கர்த்தர் எல்லாருக்கும் அற்புதம் செய்யறது இல்ல. சிலருக்கு ஆண்டவர் இல்லைன்னு தான் சொல்றார். நிராகரிக்கப்பட்ட ஜெபங்கள். எத்தனையோ ஊழியக்காரருடைய குடும்பங்களை பாருங்க. ஊழியக்கார குடும்பத்துல அவர் நிறைய பேருக்கு அவர் ஜெபம் பண்ணுவார், சுகத்தை கொடுப்பார். ஆனா அவங்க குடும்பத்துல ஒரு குறைவு இருந்துட்டே இருக்கும். நிறைய ஊழியக்காரர் நீங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. அந்த குறைவை கர்த்தர் நீக்கல, கர்த்தர் அவர்களுக்கு அதை அனுமதித்து இருக்கிறார். விதின் that weakness, அந்த குறைவோடு கூடவே கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த அழைப்பாக இருக்கலாம். யாருக்கு தெரியும்? குற்றச்சாட்ட முடியாது. ஊருக்கெல்லாம் சுகத்தை கொடுக்குறாரு, ஆனா இவரு தாம் பிள்ளையை என்ன செய்ய முடியல, காப்பாற்ற முடியல. இப்படி தினகரன் ஐயாவை குறித்து ஒரு குற்றச்சாட்டு அந்த நாட்களில வந்தது உங்களுக்கு நினைவில் இருக்கும். அப்ப இவர் அற்புத அடையாளங்களை மட்டும்தான் என்ன செய்யறார், பார்க்கிறார். சில காலத்துக்கு பிறகு அந்த சமாரியாவுக்கு பேதுருவும் யோவானும் வருகிறார்கள். ஊழியத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை பார்க்கிறாங்க. இங்க எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியின் கிருபை கிடைச்சிருச்சா? உடனே சொல்றாங்க, இல்லைங்க எங்களுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. உடனே பேதுரு என்ன செய்கிறார், இந்த பரிசுத்த ஆவியின் கிருபையை திருச்சபைக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்துல வந்து பரிசுத்த ஆவியின் வரம் கிருபை எனக்கு தேவை என்று யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் மேலே கைகளை வைக்கிறார், ஜெபிக்கிறார். அவர்களுக்குள்ளே ஆவியானவர் என்ன செய்கிறார், கடந்து வருகிறார். இத சீமோன் பார்க்கிறார். பார்த்த உடனே அவருடைய மைண்ட் எப்படிப்பட்ட மைண்ட் அப்படின்னா ஒரு பிசினஸ் மைண்ட். ஏன்னா இது வரைக்கும் அவர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்குள்ள ஒரு பொல்லாத ஆவியின் சக்தி இருந்துச்சு, அதை வச்சு என்ன செய்யறாரு, பைசா பார்த்துட்டு இருக்காரு. இப்ப அவர் மனசுல ஒண்ணு தோணுது, பரவாயில்லையே ஒரு புது பிசினஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. இவர் கைய வைக்கிறாரு, எல்லாரும் பரிசுத்தாவினால நிரம்புறாங்க, இது ஒரு நல்ல பிசினஸா இருக்கு, இது எனக்கும் கிடைச்சா நானும் என்ன ஆயிக்குவேன், டெவலப் ஆயிக்குவேனே. இன்னைக்கு வருகிற காளான் போன்ற ஊழியக்காரர்களுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கிறது. நான் ஏன் உங்களை காளான் அப்படின்னு சொல்றேன்னா, காளானுக்கு என்ன கிடையாது, நிரந்தரமான காலம் கிடையாது. திடீர்னு தோணும், அப்புறம் காணாம போயிரும். நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த காளான்கள் தான். கர்த்தர் கிருபையை கொடுப்பார், பாட்டு எழுதுற வரத்தை கொடுப்பார், நல்ல புகழை கொடுப்பார், அப்படியே பெருமை எல்லாம் உள்ளுக்குள்ள வந்துடும். கர்த்தரை மகிமைப்படுத்தாதபடி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு ஊழியத்தை உண்மையாய் செய்யாதபடிக்கு தான் தோன்றித்தனமாக செய்கிற ஊழியக்காரர்கள் பெருகி இருக்கிற காலத்தில் இந்த சீமோன் நமக்கு ஒரு நல்ல உதாரணமாய் இருக்கிறார். இது ஒரு நல்ல பிசினஸா இருக்குதே யோசிக்கிறார். இப்படித்தான் இன்றைய வர்ஷிப் லீடர்ஸ் அப்படித்தான் இருக்காங்க. ஒரு பாட்டு ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா அவர் என்ன ஆயிடுறாரு, அடுத்த வருஷம் அவர் பாஸ்டர்.
அவர் ஊழியக்காரர், அப்புறம் சபை. நான் குறைவா சொல்லல, நீங்கள் ஊழியத்திலே நிலைத்திருந்தால், விசுவாசத்திலே நிலைத்திருந்தால், கர்த்தருக்கு உண்மையாயிருந்தால், மந்தைக்கு மாதிரியாயிருந்தால் கர்த்தர் உங்களை தொடர்ந்து பயன்படுத்துவார். இன்றைக்கும் சாராள் நவரோஜி அம்மா பாட்டை விரும்பி பாடிட்டு இருக்கிறோம். நடராஜ முதலியார் ஐயா பாட்டை விரும்பி பாடிக்கிட்டு இருக்கிறோம். எமில் ஜெபசிங் அண்ணன் பாட்டை கேட்டு ரசித்து கைகளை தட்டி மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த பாடல்கள் எல்லாம் ஊழியத்திற்கு எப்படி இருந்துச்சு? சப்போர்ட்டிவா இருந்துச்சு, ஊழியக்காரனுக்கு உதவிகரமா இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதனுடைய நிலைப்பாடு வேறு விதத்திலே இருக்கிறது. இப்ப சீமோன் யோசிக்கிறார், நேரா பேதுருட்ட போய் சொல்றார், ஐயா நீங்க செஞ்ச ஊழியத்தை எல்லாம் பார்த்தேன், இப்ப உங்களோட ரிக்வஸ்ட், நீங்க செய்யற மாதிரி நானும் என்ன செய்யணும், யார் தலைமையில கை வைக்கிறேனோ அவங்களுக்கு பரிசுத்தாவி என்ன செய்யணும், இறங்கணும். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இல்லையா? பரிசுத்தாவியின் வரத்தை அவன் எப்படி பார்த்தான், அவன் எப்படி புரிந்து கொண்டான், இல்லையா? It is a grace of God, it's a gift of God for his people. கர்த்தருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபையின் அடையாளம், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற ஒரு கிருபையின் வரம், அது ஒரு பரிசு. ஆனா சீமோன் என்ன செய்கிறான், அதை ஒரு பிசினஸாக யோசிச்சு, நான் யார் மேல கை வைக்கிறேனோ அவனுக்கு அந்த பரிசு தான் கிடைக்கணும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, காசை பிடிங்க, காசோட போறார் இல்லையா? இதுக்கு முன்னாடி பொல்லாத ஆவியை வைத்து தந்திரங்களை செய்து கொண்டிருந்து காசு பாட்டிருந்தாளு, அந்த மைண்ட் செட் தான் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? உண்மையான மனம் திரும்புதல் அங்கே இல்லை. இப்ப பேதுருக்கு வந்ததே பாருங்க கோபம். முதன் முதலாக ஒரு தடித்த வார்த்தையை இந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், நீ கசப்பான பிச்சில் இருக்கிற. அடுத்தது, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக எப்படி இல்லை, செம்மையா இல்லை, அதனால நீயும் உன் கூட உன் பணமும் என்னமா போகட்டும், நாசமா போகட்டும். ரொம்ப கடினமான ஒரு வார்த்தையை பேதுரு பயன்படுத்துகிறார். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் வித்தியாசத்தை காண்கிற கடவுள். தேவனுக்கு ஊழியம் செய்கிறவன் யார், சுயத்துக்கு ஊழியம் செய்கிறவன் யார்? வித்தியாசத்தை காண்கிற கடவுள், வித்தியாசத்தை காண்கிற கடவுள். அதுக்கு தான் நான் சொன்ன 12வது வசனத்துல, தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்துக்கும் ஏற்ற பிரசங்கங்களை அருளுரைகளை பிலிப்பு செய்து கொண்டிருந்ததினால கர்த்தர் பிலிப்பின் மூலமாய் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தருக்குரிய மந்தையில ஏராளமான மக்களை என்ன செய்கிறார், சேர்த்து கொண்டே இருக்கிறார். திருச்சபை வளர ஆரம்பிக்கிறது. பரிசுத்தாவியின் வரத்தை பணத்தினாலே பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்த மனிதன் கர்த்தருடைய ஊழியக்காரனால என்ன செய்யப்படுகிறான், நாசமா போயிருவேன் இல்லையா?
அதாவது கர்த்தருடைய வசனத்தை மிகுந்த ஜாக்கிரதையோடு படிக்க வேண்டும். ஏன் இந்த மனிதனை மட்டும் இப்படி சொல்றார் என்றால், கர்த்தருடைய ஊழியம் என்பது எதை சார்ந்ததல்ல, பணத்தை சார்ந்தது அல்ல. அது பணத்தை சார்ந்ததல்ல, அது விசுவாசத்தை சார்ந்தது, கர்த்தருடைய கிருபையை சார்ந்தது, கர்த்தருடைய மகிமையை சார்ந்தது, கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்தது, ரட்சிப்பை சார்ந்தது. இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதனாலதான் சொல்றாரு, இதை வியாபார நோக்கோடு கூட நீ பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா நீ என்ன ஆயிருவ? நாசமா போயிருவ. இன்னைக்கு தமிழ்நாட்டில இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் பெருகி கொண்டிருக்கிற சூழலில் இந்த வசனம் நமக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பை நமக்கு கொடுக்கிறது. அடுத்தது பாருங்க, கர்த்தர் தமக்கு உகந்த ஊழியக்காரனை வித்தியாசப்படுத்தி ஆண்டவர் பார்க்கிறார். இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, பிலிப்புக்கு ஒரு புதிய அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். நீ எங்க போ? வனாந்தரத்துக்கு போ. போயிட்டார். ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரன், அற்புத அடையாளங்களை செய்தவர் எங்க அனுப்பிட்டாரு? நீ வனாந்தரத்துக்கு போ. இல்லையா? நாம போவோமா? செட்டில் ஆயாச்சு சமாரியாவுல, எனக்குன்னு ஒரு பெரிய சபை இருக்கு, அற்புத அடையாளங்கள் செஞ்சிட்டு இருக்கிறேன், நான் எதற்கு வனாந்தர வாழ்க்கைக்கு போகணும், போக மாட்டேன் ஒருவேளை சொல்லியிருக்கலாம். ஆனால் பிலிப்பு கீழ்ப்படிந்து ஓடுகிறார். அங்க போனோன்னு ஒரு ரதம் போய்கொண்டிருக்கிறது. கடவுள் சொல்றாரு, ஆவியானவர் சொல்லுகிறார், நீ போய் ரதத்தில் ஏறிக்கொள். அந்த ரதத்தில் இருப்பது எத்தியோப்பியா தேசத்தினுடைய ட்ரெஷரர், நிதி அமைச்சர், அதுல போயிட்டு இருக்கிறார். ஆவியானவர் சொல்லுகிறார், நீ அவனுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லு. இல்லையா? கர்த்தருடைய வார்த்தையை அந்த மனிதனுக்கு சொல்லுகிறார். அந்த மனிதன் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறான். அந்த மனிதனுக்கு அங்கேயே ஞானஸ்நானம் கொடுக்கிறார். இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனுக்கு, ஒரு ராயல் ஃபேமிலிக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? பிலிப்புவை ஊழியம் செய்ய கர்த்தர் பயன்படுத்துகிறார். வித்தியாசத்தை காட்டுகிற கடவுள். பணத்தை கொண்டு ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம், கிருபையை பெற்றுக்கொள்கிறார் நினைத்தவனை பார்த்து நாசமா போயிருவேன், முடிஞ்சு போச்சு. ஆனால் கர்த்தருக்கு உண்மையாய் ஊழியம் செய்கிறவனுக்கு அடுத்த கட்ட உயர்வை ஆண்டவர் கொடுக்கிறார். பிலிப்புவை வனாந்தரத்துக்கு அழைத்து போய் ஒரு ராஜ குடும்பத்தை சார்ந்த இல்லையா ஒரு நிதி மந்திரிக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிற ஆசீர்வாதத்தை கொடுத்து அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிற கிருபையை தந்தார். அடுத்ததுக்கு பாத்தீங்கன்னா, அதன் பிறகு பிலிப்புவை கர்த்தர் அங்கே இருந்து எடுத்துக்கொண்டார். அங்க இல்ல, திரும்பி பார்க்கிறார், பிலிப்புவை காணோம். ஒரு நோக்கத்தோடு அழைத்து வந்தார், நோக்கம் முடிஞ்சது, கூட்டு போயிட்டார். அதன் பிறகு பல இடங்கள்ல ஊழியம் செய்கிறார், அநேக காரியங்களை செய்கிறார். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவருக்கு 4 பொம்பளை பிள்ளைங்க, 4 பெண் பிள்ளைகள். இந்த 4 பெண் பிள்ளைகளை யாரு?
தீர்க்கதரிசிகளாய் இருந்தார்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இடையில கர்த்தர் வித்தியாசத்தை காட்டுகிற தேவன். அதனாலதான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் மிக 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 ஜாக்கிரதையாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்தை கர்த்தருக்கு மகிமையாய், கர்த்தருக்கு கனத்துக்குரியதாய் நாங்கள் செய்ய ஆரம்பித்தால் எங்கள் தலைமுறை என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய ஊழியத்தை பிழைப்பாக நினைத்து காசுதான் குறி, பதவிதான் குறி என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருந்தால் தலைமுறைகள் சாபத்தை சந்திக்க வேண்டிய சூழல் வந்துவிடும். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களிலே என்னிலே வித்தியாசத்தை காணுகிற கடவுள். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இடையே வித்தியாசத்தை காண்கிற கடவுள். கர்த்தரை நேசிக்கிறவனுக்கும் உலகத்தை நேசிக்கிறவனுக்கும் இடையில வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுவார். நாளை தினத்துல மற்றும் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் கர்த்தருடைய கரம் நம்மை தாங்கி வழிநடத்துவதாக. ஆமென்.